இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள், மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலன் 25/12/2023 31/12/2023 வரைக்கும் என்ன நடக்குன்றதை முழுமையாக பார்த்துருவோம். முதல்ல துலாம் ராசி அன்பரை எடுத்துக்கிட்டால் இந்த வாரத்தில் வாழ்க்கையில் எந்த விதமான அசௌகரியமும் உங்கள் மன அமைதியை கெடுத்துரும். இந்த சூழ்நிலையில் சிறந்த ஆரோக்கிய வாழ்க்கையாக வாழணுன்னா உடலுக்கு தொந்தரவு கொடுப்பதை தவிர்த்துருங்க. எப்போதும் போல் இந்த வாரமும் நீங்கள் ரொம்ப நேர்மறையான வீட்டை விட்டு வெளியே போவீங்க. ஆனால் நீங்கள் விரும்பாவிட்டாலும் சில மதிப்புமிக்க பொருட்கள் திருடப்படும். உங்கள் மனநிலை கேற்றும். இதனால் உங்கள் இயல்பும் மாறி பிறருடன் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வியாழன் ஏழாவது வீட்டில் இருக்குது. இந்த வாரம் குடும்ப உறுப்பினர்கள் ஆலோசனை உங்களுக்கு கூடுதல் பணம் சம்பாதிக்க உதவும் வாய்ப்பு இருக்குது. இது உங்கள் மனதில் மகிழ்ச்சியை தரும். நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக ஆடம்பரமாக செலவு செய்வதையும் அவர்களுக்காக பரிசுகள் வாங்குவதையும் காணலாம். அஞ்சாம் வீட்டில் சனி இருப்பதால் உங்கள் தொழில் முன்பு நீங்கள் பெற்றிருந்த யோகம் இந்த வாரம் தடைபடும், வேகமும் தடைபடும். இந்த பிரச்சனையின் காரணமாக உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் எதிர்மறையான முடிவுகளை பெறுவீங்க. மேலும் உங்கள் தைரியம் வீரியமும் குறையும். இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப தனிமையாகவும் உதவி இல்லாதவங்களாகவும் உணர்வீங்க. இந்த வாரம் மாணவர்கள் கடினமாக உழைக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் அவர்களை புரிந்து கொள்ளும் திறன் சிறப்பாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் உங்கள் மோசமான நிறுவனத்தில் அதிக கவனம் செலுத்தாமல் உங்கள் சொந்த வியாபாரத்தை கவனித்து வரவிருக்கும் தேர்வுக்கு உங்களை தயார்படுத்த முயற்சி செய்வீங்கணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் பாராயணம் செய்யணும்.
இந்த வாரத்தில் துலாம் ராசி அன்பர்கள் அமைதியாக இருக்கணும். அப்போ தான் உங்கள்கிட்ட எதிர்பார்த்த நற்பலன்கள் கிடைக்கும். வெளியிடங்களுக்கு போகையில் ஆறுதல் அளிக்கும். சற்று மந்தமான வாரமாக இருந்தாலும் சூழ்நிலையை கண்டு உணர்ச்சி வசப்படாதீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள்னு சொல்ல முடியலை. புதிய தொடர்புகள் ஏற்படும், ஆதரவு கிடைக்கும். இன்னைக்கு அதாவது 27ஆம் தேதி முழுவதும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. சாதனைகளை குறித்து மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களிடம் சிறந்த ஆறுதல் இருக்கும். அதற்கான நற்பெயர் பெறுவீங்க. உங்கள் பணியில் மாறுதல்கள் ஏற்படும். உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். புதிய நண்பர்கள் மற்றும் புதிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கும். பயணங்கள் இருக்குது. யதார்த்தமான அணுகுமுறை மேற்கொள்ளணும். இசை விழாக்களில் பங்கு கொள்வது கண்டிப்பாக உங்களுக்கு ஆறுதலை அளிக்கும்.
துலாம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் ராசிநாதன் இந்த வாரம் முழுவதும் ரெண்டாம் வீட்டில் அமர்ந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு.
மூன்றாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இணைஞ்சிருக்காங்க. இந்த வாரம் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு வேகமாக இருக்கும் அப்படின்றத காட்டுது. வார பிற்பகுதியில் பணவரவு இருக்கும். அதனால் எல்லாத்தையும் உங்களால் சமாளிக்க முடியும். வாழ்க்கை துணை வழியில் உதவிகள் இருக்கும். 2025ஆம் வருடம் சனி சாதகமான இடத்திற்கு மாற இருக்கிறாரு. கோர்ட்டு கேஸில் இருந்தீங்கன்னா இப்போதே வழக்கை முடிக்குமாறு அவசரப்படாதீங்க. இளைய பருவத்தினருக்கு படித்த படிப்புக்கும் மனதிற்கும் ஏற்படியான இடத்துல வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் படிக்கவோ வேலை பார்க்கவோ இருந்த தடைகளெல்லாம் விலகிரும். வேலை செஞ்சீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். தொழிலதிபர்கள், கலைஞர்கள், வியாபாரிகள், கட்டிட தொழில் செஞ்சீங்கன்னா, நிதித்துறையில் இருந்தீங்கன்னா, வங்கிகளில் வேலை செஞ்சீங்கன்னா எல்லா துறையிலையும் நல்ல பலன்கள் நடைபெறும் வாரம். இந்த மாதம் கடைசி வாரத்தில் வளர்பிறை காலம், எடுத்ததெல்லாம் நல்லபடியாக நடக்கும். இது புத்தாண்டு தொடக்கத்திலையும் நீடிக்கும். விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு கடைசி வாரத்தில் ஆரோக்கியம் முன்பை விட சிறப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் புத்துணர்ச்சி அடைவீங்க. வியாழன் ஆறாம் வீட்டில் இருக்குது. உங்களின் மகிழ்ச்சியான அணுகுமுறையால் மற்றவங்களுடன் சிரித்து பேசி இருப்பீங்க. இந்த வாரம் பிரார்த்தனைகள் மூலம் உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். மேலும் அதிர்ஷ்டம் உங்கள் வழியில் வரும். ஏன்னா இந்த நேரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்கும். அதனால் உங்கள் முந்தைய நாளில் கடின உழைப்பும் பலனை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் கடன்கள் அனைத்தையும் திரும்ப செலுத்துவதில் வெற்றி பெறுவீங்க. நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் வீட்டில் இருப்பவங்க உங்கள் தேவைகளை புரிஞ்சு கொள்ளலை, அதை நீங்கள் இந்த வாரம் கண்கூடாக பார்ப்பீங்க. அதனால் அவங்க மீது உங்களுக்கு தவறான உணர்வுகள் வரும். இந்த சூழ்நிலையில் மற்றவங்களிடம் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு பதிலாக உங்களுக்குள்ள மாற்றத்தை கொண்டு வாங்க. உங்களை மன அழுத்தத்தை அதிகளவில் வச்சிருப்பதில் வெற்றி பெறுவீங்க. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். கடந்த காலத்தில் செய்த முதலீடுகள் அனைத்தும் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ராகு அஞ்சாம் வீட்டில் இருக்குது. கூட்டு தொழில் செஞ்சீங்கன்னா கூட்டாளிகளின் எதிர்ப்பை சந்திக்க நேரிடும். அதனால் இந்த நேரத்தில் கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்பையும் நீங்கள் முழுமையாக பயன்படுத்த முடியாமல் போயிடும். தனிமை உணர்வு ரொம்ப வலுவானது மற்றும் இந்த உணர்வு பல மாணவர்களை சிக்க வைக்க முயற்சி செய்யலாம். குறிப்பாக வீட்டை விட்டு வெளியே படிக்கும் மாணவர்கள் இந்த சூழ்நிலையில் அது உங்களை கட்டுப்படுத்த அனுமதிக்காதீங்க. வெளியே போய் சில நண்பர்களுடன் நேரத்தை செலவழிங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் 21 முறை ஓம் சிவ ஓம் சிவ ஓம் இந்த மந்திரத்தை சொல்லி ஜெயிச்சாலே போதும்.
இந்த வாரத்தில் விருச்சிகராசி அன்பர்களுக்கு பல்வேறு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். உறுதியுடனும் தைரியத்துடனும் செயல்பட்டு செயல்களில் வெற்றி கண்டு மகிழ்வீங்க. உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் செயல்கள் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும்.
புதிய நபர்களின் தொடர்பு கிடைக்கும். இன்னைக்கு முழுவதும் உற்சாகத்துடன் இருப்பீங்க. உங்களுக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும். ஆனால் மெதுவாகத்தான் கிடைக்கும். உங்கள் கடின உழைப்பை மட்டுமே நீங்கள் நம்பணும். முக்கியமான செயல்கள் செய்வதை இன்னைக்கு தவிர்த்துருங்க. அதாவது 27ஆம் தேதி இன்று சில அசௌகரியங்கள் இருக்கும். உங்கள் ஆக்கப்பூர்வமான செயல்பாட்டை பாதிக்கும் பதட்டத்தை விட்டுறணும். அடுத்து இந்த வார இறுதியில் உங்கள் செயல்களை ஆற்றும் பொழுது கவனமாக இருக்கணும். எந்த சூழ்நிலையும் நம்பிக்கை இழந்துடாதீங்க. உங்கள் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கண்காணிக்கணும். நேர்மறையான அணுகுமுறை வெற்றியை கண்டிப்பாக அளிக்கும்.
விருச்சிக ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் செவ்வாயும் சூரியனும் ரெண்டாம் வீட்டில் அமர்ந்து யோகாதிபதியான குருவின் பார்வையில் இருக்கிறாரு. குறைகள் எதுவும் சொல்ல முடியாத வாரம். விருச்சிகத்தினர் எல்லோரும் நல்லா இருப்பாங்க. வேலை செய்யும் இடங்களில் நல்ல பலன்கள் இருக்கும். கலைஞர்கள், தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். சிலருக்கு தொழில் வேலை அமைப்புகளில் இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகி நன்மைகள் நடக்கும். வீடு வாங்குவதற்கு, புது வீடு கட்டுவதற்கு இருந்த சிக்கல்கள் இனிமே இல்லை. எதிர்பார்த்தபடி பாகப்பிரிவினை முடிஞ்சு உங்கள் பங்காக ஒரு நல்ல தொகையோ சொத்துக்களோ கிடைக்கும். பூர்வீக சொத்து ஒன்றும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. 30, 31 இந்த நாட்களில் பணம் வரும். 26ஆம் தேதி காலையில் 9:57 மணி முதல் 28ஆம் தேதி மாலை 6:38 வரை உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். அதனால் இந்த நாட்களில் புதிய முதலீடுகளோ முயற்சிகளோ செய்வதை தள்ளி வச்சிருங்க. மனம் ஒரு நிலையில் இல்லை. அதனால் யாரிடமும் சண்டையோ வீண் வாக்குவாதமோ செய்ய வேணாம்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் ஓடுனா கடினமான மேற்பரப்பில் ஓடுவதற்கு பதிலாக மணலில் ஓடணும் அல்லது மண்ணில் ஓடணும். காலணிகளை மட்டும் அணிஞ்சிருக்கணும். இது உங்கள் பாதங்களில் எந்த மோசமான விளைவையும் ஏற்படுத்தாது. அதனால் இது உங்கள் செரிமானத்தை வலுப்படுத்தும். அதனால் உங்கள் ஆரோக்கியம் தக்க வச்சுக்கலாம். உங்கள் பழைய பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். வியாழன் 5ஆம் வீட்டில் இருக்குது. இந்த வாரம் பொருளாதார ரீதியாக சிறப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் வாகனம் ஓட்டுனீங்கன்னா வாகனம் ஓட்டும் பொழுது கவனமாக இருக்கணும். ஏன்னா சேதம் காரணமாக உங்கள் பணம் செலவழிக்க வேண்டி வரும். இந்த வாரம் குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்களில் நீங்கள் பொறுமையை இழப்பீங்க. ராகு 4ஆம் வீட்டில் இருக்குது. ஏதாவது பேசிக்கொண்டிருக்கும் போது உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதுக்கு பின்னாடி உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் சில சிறிய பிரச்சனைகளையும் பெரிய பிரச்சனையாக
ஏற்றுக்குருவாங்க. அதனால் நீங்கள் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலைன்னா பிரச்சனை தானாக தீர்க்கப்படும். இந்த வாரம் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவை பெறவே முடியாது. அதனால் இதன் காரணமாக நீங்கள் ஒவ்வொரு பணியையும் முடிக்கவே முடியாது. மேலும் ஒவ்வொரு பொறுப்புகளையும் சிறப்பாக செய்ய முடியலை. உங்கள் தொழில் தடைப்படுது. இதனால் திடீர் மன உளைச்சல் அதிகரிக்கும் வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த வாரம் உங்கள் உடன் பிறந்தவர்களின் ஆதரவு உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். இருந்தாலும் இதற்காக உங்கள் அகங்காரத்தை நீக்கி உங்கள் கல்வியில் சிறந்த செயல்திறனை வழங்க அவர்களின் உதவியை பெறுமாறு அறிவுறுத்தப்படுறீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வியாழன் அன்னைக்கு வயதான பிராமணருக்கு அன்னதானம் செய்யணும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலைகளை எளிதாக செய்ய முடியாத அளவிற்கு கடினமான சூழ்நிலை இந்த வாரத்தில் இருக்கும். திட்டமிட்டு வேலை செய்வதன் மூலம்தான் வெற்றி கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துருங்க. முக்கியமான விஷயங்களை நிறைவேற்றுவதற்கு உகந்த நாளாக 25ஆம் தேதி இருக்குது. ஆன்மீகத்தில் உங்களை ஈடுபடுத்துவதன் மூலம் அமைதியும் ஆறுதலும் கிடைக்கும். இந்த வாரம் முழுவதும் மும்முரமாக இருப்பீங்க. நல்ல முடிவுகளை எடுக்க இந்த வாரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். விரைந்து செயலாற்றுவீங்க. இந்த வாரம் முழுவதும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். பொறுமை சோதிக்கப்படும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. சிறந்த வாரம் இருந்தாலும் அசௌகரியங்கள் இருக்கும். புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ள இந்த வாரத்தை பயன்படுத்திக்கலாம். சுமாரான நாளாக கடைசி 2 நாள் இருக்கும். தைரியம் குறைஞ்சிருக்கும். உறுதியுடன் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சில சவால்களை சந்திக்க நேரும் என்றாலும் அதுவும் உங்களுக்குத்தான் நல்லது. இதுவரை இந்த பதிவில் துலாம் ராசி என்பவர்கள், விருச்சிக ராசி என்பவர்கள், மேலும் தனுசு ராசி என்பவர்களுக்கான இந்த வார ராசி பலனை பார்த்தோம். 25/12/2023லேருந்து 31/12/2023 வரைக்கும் என்ன நடக்குன்றதை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.